அடடடடா, வீட்டை விட்டு கூட வெளியே போக முடியல. அவ்வளோ காய்ச்சலாக ஊருக்குள்ளே பரவிட்டு இருக்கு. பங்கஜம், ஊரெல்லாம் ஒரே காய்ச்சலாக இருக்கு. எனக்கு கொஞ்சம் சுட தண்ணி கொடுக்குறியா? சரிங்க மாமா. இந்தாங்க மாமா. நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க. ஊரில் பரவுறது மூளை காய்ச்சல். உங்களுக்கு தான் மூளையே இல்லையே, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? கட்டின புருஷன் கூட பார்க்காம அசிங்கப்படுத்துறல நீ. இதுக்கு போய் கோச்சிக்கிறீங்களே மாமா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி சரி, நீ போய் வேற வேலை இருந்தா பாரு. சரிங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளை அசிங்கப்படுத்திட்டா திரும்ப ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும். அச்சச்சோ, இன்னைக்கு வேற நம்ம கல்யாண நாளாச்சே, கணவர்கிட்ட சொல்லணுமே. எப்படி கலாய்க்கிறது என் பொண்டாட்டிய? வாய்ப்பு கிடைக்காம போயிட போகுது, பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சொன்னாதானே தெரியும். இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுங்க, என்ன பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம்? ஓ அப்படியா, சரி 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். நாளைக்கு வேற பையனுக்கு எக்ஸாமு, படிக்காம அங்கேயும் இங்கேயும் ஊரை சுத்திட்டு இருக்கான். டேய் டேவிட், எங்கடா இருக்க? இங்க வாடா.
சொல்லுங்கப்பா.
நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குதானே, போய் ஒழுங்கா படி. அப்புறம் ஒண்ணுமே தெரியாம எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து முழிச்சிட்டு இருப்ப.
சரிங்கப்பா.
பையன் வேற நைட்டு ஃபுல்லாக படித்தான், எப்படியும் சென்டம் எடுத்துருவான்னு நினைக்கிறேன். ஹலோ, யார் பேசுறது?
டேவிட்டோட அப்பாவா நீங்கள்?
ஆமாம் சார், நான் தான்.
உங்கள் பையன் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எக்ஸாம் எழுதாமல் தூங்கிட்டு இருக்கான்.
சாரி சார், இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வாடானா எக்ஸாம் ஹாலில் போய் தூங்கிட்டு இருந்திருக்கானா அவன்? வரட்டும். உனக்கு என்ன தைரியம் இருந்தால் எக்ஸாம் ஹாலில் போய் தூங்கிட்டு இருந்திருப்ப?
நீங்கள் தானப்பா சொன்னீங்க கேள்விக்கு பதில் தெரியலனா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காதுன்னு. நான் தான் முழிச்சிட்டு இருக்காம தூங்கிட்டேன்.